சரோஜா தேவியின் தங்க நகை பெட்டி ரகசியம் குறித்து தெரியுமா என்று பலரும் இந்த ஒரு தகவலை சொல்லி வருகின்றனர். பொதுவாக நடிகர் எம் ஆர் ராதா எந்த நடிகையும் லேசில் புகழ்ந்து விட மாட்டார். ஆனால் சரோஜா தேவி என்றாலே எம் ஆர் ராதாவுக்கு தனிப்பட்ட பிரியம் இருந்திருக்கிறது. பல முறை மனதார வாழ்த்தியும் இருக்கிறார். அந்த வகையில் சரோஜா தேவி மதிக்கக்கூடிய நபர்களில் மிக முக்கியமானவர்களில் எம் ஆர் ராதா மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் சரோஜா தேவியின் வீட்டில் நிறைய விழாக்கள் நடைபெறுமாம். குறிப்பாக பூஜைகள், பண்டிகை நேரத்தில் இது போன்ற விழாக்களை நடத்தியிருக்கிறார். இந்த விழாக்களில் பல நடிகர்கள் நடிகைகள் பங்கேற்பது வழக்கம். அப்படிதான் இதில் பெரும்பாலும் எம் ஆர் ராதாவும் கலந்து கொள்வாராம். வீட்டுக்குள் நுழையும் போதே அம்மா சரோஜா தேவி என்று தான் கூப்பிடுவாராம். சரோஜா தேவி அம்மாவிடம், உங்கள் பெண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க, உடம்பு நிறைய துணி போட்டு வர்ற நடிகை யாருன்னா அது நம்ம சரோஜா தேவி தான், என்ன அழகு, ரொம்ப சந்தோஷம் என்று மனமாற வாழ்த்துவாராம். அது மட்டுமல்ல யார்கிட்ட பேசினாலும் அது மட்டுமல்ல யார்கிட்ட பேசினாலும் சரோஜா தேவி நல்ல பொண்ணு என்றுதான் சொல்வார்கள் என்று அடிக்கடி எம் ஆர் ராதா அவர்களும் சொல்வாராம். ஜனவரி ஏழாம் தேதி சரோஜா தேவியின் பிறந்த நாளாகவும் அன்றைய தினம் முதல் வாழ்த்தே எம்ஜிஆரிடம் இருந்துதான் வருமாம். பல பிறந்த நாட்கள் ஷூட்டிங்கில் எம்ஜிஆருடன் இருந்தபோது முதல் வாழ்த்தை பெற்றுள்ளார். அதே போல பெங்களூரில் இருந்தாலும் போனில் வாழ்த்து சொல்வாராம் எம்ஜிஆர். ஒரு முறை சரோஜா தேவியின் பிறந்த நாளில் ஜானகி அம்மாவுடன் திடீரென காலையிலேயே வீட்டுக்கு வந்துவிட்டாராம் எம்ஜிஆர். அன்று சரோஜா தேவி வீட்டில் சத்தியநாராயண பூஜையும் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ராமச்சந்திரனும் சத்தியநாராயணனும் ஒன்றுதான் சரோஜா தேவியின் அம்மா சொன்னாராம். பிறகு எம்ஜிஆரும் ஜானகி அம்மாவும் சரோஜா தேவியை மனதார வாழ்த்துவிட்டு சென்றுள்ளார்கள். நான் ஆணையிட்டால் பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போது மட்டன் பிரியாணியை சரோஜா தேவி சாப்பிட தந்துள்ளார் எம்ஜிஆர். அன்று சனிக்கிழமை என்பதால் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று தன்னுடைய அம்மா சொல்லியிருப்பதாக சொன்னாராம் சரோஜா தேவி. அந்த அளவுக்கு தன் மீதும் தன் அம்மா மீதும் அப்படி கடவுள் மீதும் அதிக பற்று கொண்டவராக இருந்துள்ளார். பிறகு இரவு மணி பனிரெண்டை தாண்டி விட்டதுமே இப்போ பிரியாணி சாப்பிடலாமே என்றாராம். அதற்கு சரோஜா தேவி மறுநாள் சூரிய உதயமானால் தான் ஒரு நாள் முடிந்ததாக கணக்கு என்று என் அம்மா சொல்லியிருக்கிறார் என்றும் தெரிவித்துள்ளார். உடனே எம்ஜிஆர், இந்த வயசுலேயே இந்த பொண்ணு அம்மா பேச்சை மீறாமல் இருக்கு பாருங்க என்று அங்கிருந்தவர்களிடம் எம்ஜிஆர் பெருமையாக சொன்னாராம். எம்ஜிஆர் என்றாலே அவர் தெய்வ பிறவிதான். அவரிடம் ஒரு தீய குணத்தையும் நான் பார்த்ததில்லை, இதுவரை மற்றவர்களை தப்பாக பேசியதும் இல்லை என்று அடிக்கடி பூரித்து சொல்லிக் கொண்டிருந்தாராம் சரோஜா தேவி. எம்ஜிஆருடன் நெருங்கிய தொடர்புடையவரும் மூத்த பத்திரிகையாளருமான இதயக்கனி விஜயன் ஒருமுறை சரோஜா தேவியை சந்தித்து பேசியிருக்கிறார். சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றிலும் கூட பகிர்ந்திருக்கிறார். சரோஜா தேவி அப்போது எம்ஜிஆர் பற்றி சொல்லும்போது, நடிகர்கள் நடிகர்கள் எங்கே போனாலும் மக்கள் கூடிவிடுகிறார்கள், அதனால் கடைக்கு கூட போக முடிவதில்லை என்று எல்லோரும் சேர்ந்து எம்ஜிஆரிடம் சொல்லி வருத்தப்பட்டோம். பிறகு நாங்கள் அதை மறந்துவிட்டோம் என்றும், ஆனால் எம்ஜிஆர் அதை மறக்காமல் பல்வேறு கடைகளை கோல்டன் ஸ்டுடியோவிலேயே அமைத்தார். எங்களுக்கெல்லாம் குஷியாகிவிட்டது. உடனே ஒவ்வொரு கடைகளாக வேடிக்கை பார்த்து கொண்டும் பொருட்களை வாங்க ஆரம்பித்தோம். அதில் ஒரு நகைக்கடையில் நெக்லஸ் அழகாக இருந்தது. அதை வாங்க போனால் நடிகை சாவித்திரி அதை முன்னாடியே வாங்கிவிட்டதாக சொல்லி அட்வான்ஸ் தந்துவிட்டு போயிருப்பதாக சொன்னார்கள்.
உடனே எனக்கு வருத்தமானாலும் நான் அந்த விஷயத்தை மறந்துட்டேன். பிறகு தாயை காத்த தனையன் வெற்றி விழா நடந்தபோது எனக்கு ஒரு சின்ன பெட்டியை தந்தார்கள். அதை வாங்கி கொண்டு கீழே இறங்கி வந்து மெல்ல பெட்டியை திறந்து பார்த்தால் வாங்க முடியாமல் வருத்தப்பட்ட நெக்லஸ் அதில் இருந்தது. அதுதான் எம்ஜிஆர் சொந்த தாயை விட ஒரு படி மேலே சென்று அண்மை பொழிவார் என்று இதயக்கனி விஜயனிடம் சொல்லி பூரித்தாராம் சரோஜா தேவி.